வணக்கம், இது வெல்லும் சொல். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இந்த வார வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைகிறார் நமது கேள்விகளுக்கு பதிலளிக்க அமைச்சர் திரு மாஃபா பாண்டியராஜன் அவர்கள். பயணிக்கலாம் அவரோடு. வணக்கம். வணக்கம். இப்போ நீங்கள் அரசியல் களத்தில் மிக வேகமாக மக்களவைப் பணிகளுக்கான மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்வதற்கு எல்லா கட்சிகளும் தயாராகி கொண்டிருக்கிறார்கள். அஇஅதிமுக செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுது கடந்த இரண்டாயிரத்தி பதினாலு மக்களவைத் தேர்தலை சந்தித்தது போலவே அதே வேகத்தோடும் வீரியத்தோடும் சந்திப்பதற்கு இப்பொழுது தயாராகத்தான் இருக்கிறீர்களா?
கண்டிப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் கடந்த இரு மாதங்களில் முதல்வரும் துணை முதல்வரும் ரொம்ப வேகமாக இதை கொண்டு போயிட்டுருக்கிறாங்க. எல்லா அமைச்சர்களுமே இப்போ குறிப்பாக அந்த இருபத்தோரு தொகுதி இடைத்தேர்தல்களுக்கு எல்லா அமைச்சருக்குமே ஒரு பொறுப்பு போட்டிருக்காங்க. நானும் பூந்தமல்லி எடுத்து பார்த்துட்டு இருக்கேன். பூந்தமல்லி அனுபவத்தில் நான் பார்க்குறது இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளையும் விட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாருமே அதில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். பூத் கமிட்டி கொஞ்சம் வித்தியாசமாக அமைக்கிறோம், ஒரு வியூகத்துடன் அமைக்கிறோம். அந்த வாட்டி வந்து மற்றவர்கள் எதிர்பாராத அளவுக்கு வித்தியாசமாக அமைச்சிட்ருக்கோம் இந்த வாட்டி வந்து.
பட் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மோடியா லேடியா என்று சேலஞ்ச் பண்ணி தனித்து நின்று இந்திய நாடாளுமன்ற மக்களவையினுடைய மூன்றாவது மிகப்பெரிய கட்சியாக அஇஅதிமுக அமர்த்திய அதே அளவிற்கான வீரியத்தோடு வேலைகள் நடக்கிறதா? அதே அளவிற்கான வெற்றியை தனித்து போட்டியிட்டு பெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதா நினைக்கிறீங்களா?
இல்லை, தனித்து போட்டியாக கூட்டணியான்றதை தலைவர்கள் முடிவு செய்வாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் டிடிவி குரூப்லேருந்து ஒரு பெரிய டீம் வந்து இணைஞ்சிட்ருக்காங்க. நானே ஒரு ஆயிரத்தி நானூறு பேர் போன வாரம் இணைச்சிருந்தேன்.
ஆனால் டிடிவி சைட்லேருந்து ஒரு வாதம் தொடர்ச்சியாக வைக்கிறாங்க விமர்சனம், இவங்க தேர்தலை நடத்துறதுக்கே அச்சப்படுறாங்க, தேர்தல் நடத்துனாங்கன்னா யாருக்கு உண்மையான பலம் அப்படிங்கிறது தெரிந்துவிடும், திருவாரூர் இடைத்தேர்தல் தள்ளி போனது கூட இவர்கள் எல்லோரும் சேர்ந்து செய்த சதிதான் அப்படிங்கிற ஒரு வாதம். நீங்கள் அதில் கூடுதலாக ஒரு கேள்வி, திருவாரூர் இடைத்தேர்தலை தள்ளி போடணும்னு மூன்றாம் தேதியே தலைமைச் செயலாளர் கடிதம் எழுதுகிறார். ஆனால் தேர்தல் ஆணையம் அதை தள்ளி போடப்பட்ட பிறகு அந்த கடிதம் தொடர்பான விவரங்களை வெளியிடுகிறார்கள். அதற்கு முன்பாக ஆலோசனை கூட்டம்லாம் நடத்துறாங்க முதலமைச்சர் துணை முதலமைச்சர்லாம். அப்போ தலைமைச் செயலாளர் எழுதக்கூடிய கடிதங்கள் உள்ளபடியே அரசுக்கு தெரியறது இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக வந்து அரசு தெரியாமல் இருந்திருக்காது. ஆனால் தலைமைச் செயலர் தலைமைச் செயலாளர் எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட வரைக்கும் இண்டிபெண்ட் அத்தாரிட்டி தான். சீஃப் சீஃப் செக்ரட்டரி வந்து இண்டிபெண்ட்டாக வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். சென்ற முறையும் அவர் கொடுத்தது அந்த மாதிரி தான். இந்த இந்த வாட்டியும் அவங்க இல்லை இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
சீஃப் மினிஸ்டரோட கன்சர்ன் இருக்கும்ல.
எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் சீஃப் செக்ரட்டரி இண்டிபெண்ட்டாக எழுதலாம் எலெக்ஷன் கமிஷனுக்கு. எலெக்ஷன் கமிஷனுக்கு அந்த அத்தாரிட்டி இருக்குது.
ஓகே,
ஆனால் இங்கே எல்லாருக்குமே தெரிந்தது, நிவாரணப் பணிகள் இன்னும் முழுமையடையாத நேரத்தில் அந்த இடத்துல தேர்தல் நடத்துறது முறையற்ற ஒரு விஷயம்னு அனைத்து அரசியல் கட்சிகளுக்குமே, அநேகமாக அனைத்து அரசியல் கட்சிகளுமே அதை விரும்பலை.
இல்லை, ஏன்னா நீங்கள் மட்டும் தான் வேட்பாளர் கூட அறிவிக்கல கடைசி வரைக்கும். ஸோ தேர்தல் தள்ளி போக போகிறது என்பது அஇஅதிமுகவுக்கு முதல்லயே தெரிஞ்சிருக்குது.
இல்லை இல்லை அது உங்களுக்கும் தெரியும். எல்லா கட்சிகளும் எத்தனை பேர் அப்ளை பண்ணாங்கன்னு ஓப்பனாக சொன்னாங்க. அதிகமாக அப்ளை பண்ணது எங்கள் கட்சியில் தான். அறுபது பேருக்கு பக்கத்தில் அப்ளை பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் இன்டர்வியூ பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்டர்வியூ பண்ணி முடிஞ்ச அடுத்த நாள் காலையில் அறிவிக்கிறதா தான் சொல்லியிருந்தோம். அடுத்த நாள் காலை ஏழரை மணிக்கு உங்களுக்கு இந்த நியூஸ் வந்துருச்சு, இந்த மாதிரி கேன்சல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு. இல்லைன்னா அன்றைக்கி அறிவிக்கிறது ரெடியாக இருந்தாங்க கட்சியை பொறுத்த வரைக்கும்.
டிடிவி வைக்கிற அந்த குற்றச்சாட்டை நீங்கள் மறுக்கிறீங்க. தேர்தல் தோல்வி பயத்தின் காரணமாக தான் நீங்கள் தேர்தல்
கண் அது எந்த ஒரு பேசஸ் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு. ஏன்னா
நீங்கள் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக இந்த இரண்டு மாதத்தில் பூத் கமிட்டியெல்லாம் நாங்கள் வலுப்படுத்தி இருக்கிறோம், மக்களவைத் தேர்தலை மிகச் சிறப்பாக எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த நம்பிக்கையினுடைய அந்த உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு தானா பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்று அஇஅதிமுக அறிவித்திருப்பதற்கான காரணமாக தானா?
இல்லை இல்லை அஇஅதிமுக எனக்கு தெரிஞ்சு அறிவிக்கல. தம்பிதுரை அவர்கள் சில ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க, ஜெயக்குமார் அவர்கள் சில ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக.
இன்னும் கட்சி ரீதியாக வந்து இல்லை, கட்சியோட முக்கிய தலைவர்கள் அவங்க, அவங்க சொல்கிற வார்த்தைக்கு ஒரு வெயிட் இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி எதுவும் பேச்சுவார்த்தையோ ஏதோ நடக்கலை.
பட் அதிகாரப்பூர்வமாக கட்சி கூடி முடிவெடுக்கல அப்படிங்கிற அந்த புரிதல்
ஆ எல்லாரும் கூடி முடிவு எடுக்கிறது இல்லை. ஈவன் கழக ஒரு இல்லை கழக ஒருங்கிணைப்பாளர் எடுக்கலாம், அவருக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது.
அதுதானே அதிகாரப்பூர்வ முடிவாக இருக்க முடியும். அஃப்கோர்ஸ்
இணை ஒருங்கிணைப்பாளரும் கழக ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவுகள். எந்த அளவுக்கு இதெல்லாம் ஆலோசனை செய்து முடிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியலைங்க. ஃப்ராங்காக வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆலோசனை இதை பற்றி நடக்கலை. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே மந்திரம், தனியாக நின்று ஜெயிக்கிற அளவுக்கு கட்சியை வலுப்படுத்தணும், அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு.
ஒருவேளை தமிழ்நாட்டில் ஒரு ஆன்டி பிஜேபி மூடு இருக்குது என்பது போன்ற ஒரு எண்ணத்தின் வெளிப்பாடாக அந்த மாதிரியான ஒரு கருத்து வைக்கப்படுகின்ற பொழுது டிடிவி தினகரன் வெற்றிக்கு அது காரணம் என்பது போன்ற விமர்சனங்கள் செய்திகளினுடைய வெளிப்பாடாக நாம பிஜேபியை நாமும் எதிர்த்தாக வேண்டிய கட்டாயம் இருக்கிறது என்ற தளத்திலிருந்து நீங்கள் தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் அவ்வாறு பேசுகிறார்களா? ஏன்னா தம்பிதுரை உள்ளிட்டவருடைய கருத்தை எந்த இடத்துலையும் அஇஅதிமுக தலைமை மறுக்கவும் இல்லை, ஏற்கவும் இல்லை. அப்போது அது அவருடைய, ஆனால் அது அவருடைய தனிப்பட்ட கருத்து. பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்று சொல்வதற்கு தம்பிதுரைக்கு யார் அதிகாரம் கொடுத்ததுன்னு தமிழிசை கோவப்படுறாங்க, ஹெச் ராஜா கோவப்படுறாரு. உங்கள் கட்சியினுடைய ஒரு மூத்த தலைவர் அவருடைய கருத்து எங்கள் கட்சியினுடைய கருத்து தான் என்று உடனடியாக அதை சொல்லி அவருடைய தன்மானத்தை அல்லது அவருடைய கருத்தை வலு சேர்த்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அஇஅதிமுக இருக்குதா இல்லையா?
இல்லை, சரி, உங்களுக்கு தெரியும் திரு தம்பிதுரை அவர்கள் கட்சியுடைய மிக மிக மூத்த தலைவர்களில் ஒருவர். இப்போ வந்து அவருடைய வார்த்தைக்கு கண்டிப்பாக மதிப்பு இருக்கும் கட்சியில். அது வந்து யாரும் எதிர்த்து சொல்லலைன்ற போது அது கட்சியின் ஒரு கருத்தாக தான் நம்ம எடுத்துக்கிடுறோம். என்னை பொறுத்த வரைக்கும் அவருடைய நிலைப்பாடு என்ன, நாங்கள் அஇஅதிமுக வலுப்படுத்திகிட்டு இருக்கோம், நாங்கள் எந்த கட்சியும் தூக்கி தூக்கி சுமக்கணும் அப்படின்ற அவசியம் எங்களுக்கு இல்லைன்றது ரொம்ப மேட்டர் ஆஃப் ஃபேக்டாக சொன்ன விஷயம்னு நினைக்கிறேன்.
ஓகே, நாங்கள் ஏன் தூக்கி சுமக்கணும்?
அவரும் வந்து பிஜேபி கூட கூட்டணி இல்லை அப்படின்னு வந்து டெக்ளேர் பண்ணலாம் இல்லை, அவருக்கு தெரியும் அந்த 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 உரிமை அவருக்கு கிடையாதுன்னு அவருக்கு தெரியும்.
அது ஒரு கூட்டு முடிவு,
எப்போ வந்து அந்த முடிவு எடுக்கணும், கூட்டு முடிவாக இருக்கும். எந்த எப்போ அந்த முடிவை எடுக்க போகிறாங்களோ அப்போ வந்து அறிவிப்போம்.
தலைமையினுடைய முடிவாக இருக்கலாம். ஏன்னா இந்த கேள்வி எந்த இடத்துல இருந்ததுன்னா, இப்போ நீங்கள் ஒரு மாற்றுக் கட்சியில் உதாரணத்துக்கு நீங்கள் பாஜக எடுத்துக்கிட்டீங்கன்னா அருண்ஜேட்லி ஒரு கருத்து சொல்கிறார் அல்லது நிர்மலா சீதாராமன் ஒரு கருத்து சொல்கிறார், அந்த மாதிரியான நிதின் கட்கரி ஒரு கருத்து சொல்கிறாருன்னு உடனே இங்கேருந்து நீங்கள் சொல்ல முடியாது அது அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று யாரும் அதை சொல்றதில்லை. ஆனால் இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக உடனே பிஜேபியிலேருந்து மறுப்பு வருது, இது யார் இவருக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்தது, இவர் அந்த இடத்துல இருக்கிறாரா, அதை தீர்மானிக்கிற இடத்துல அவர் இல்லை என்று திருப்பி திருப்பி சொல்லுகின்ற பொழுது ஒருவேளை பாஜக அஇஅதிமுக கூட்டணி வைப்பதை அதிகமாக விரும்புகிறதா இந்த தேர்தலில்? குருமூர்த்தியும் சமீபத்தில் துக்ளக் விழாவில் பேசுகின்ற பொழுது சொல்கிறார், தமிழகத்தில் பாஜக கால் ஊன்றுவதற்கு அஇஅதிமுக கூட்டணி வைக்கணுங்கிறார். அப்போ பாஜக தரப்புலேருந்து உங்களுக்கு ஏதாவது அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா அல்லது விருப்பம் தெரிவிக்கிறார்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி இல்லை. இன்ஃபார்மலாக பேசிகிட்டு இருக்கிறப்ப அவங்க எல்லாருமே அதிமுகவோட கூட்டணி வேணும் அப்படின்னு விரும்பி வர்றாங்க தவிர அஃபிஷியலாக எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு இன்விடேஷனோ எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடக்கிற மாதிரி தெரியலைங்க.
பேச்சுவார்த்தையும்?
எனக்கு தெரிஞ்சு அப்படி இல்லை. பட் அது கண்டிப்பாக எந்த நேரத்தில் அந்த முடிவு எடுக்கணுமோ இன்னும் நேரம் இருக்குது. மே மார்ச் ஃபஸ்ட் தான் அறிவிக்க போகிறாங்கன்றாங்க. அப்படிங்கிறப்போ இன்னும் நமக்கு ஆறு வாரங்கள் இருக்கின்றன. ஒரு பட்ஜெட் நம்ம கொண்டு வர வேண்டியிருக்கு.
ஏன்னா இரண்டாயிரத்தி நாலுல தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளும் திமுக அணிக்கு சென்றது. அது மத்தியில் ஆட்சி மாற்றத்திற்கு அது ஒரு வழி வகித்தது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கிறது. மீண்டும் அது போன்ற ஒரு நிலை உருவாகக்கூடும் என்று திமுக தரப்பில் வைக்கக்கூடிய வாதம். ஏன்னா திமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட அனைத்து பிரதான கட்சிகளும் அந்த பக்கம் ஒரு அணி ஏற்கனவே அறிவித்து நிற்கக்கூடிய இடத்துல அந்த அணியை எதிர்கொள்வதற்கு ஒரு வலிமையான கூட்டணி அஇஅதிமுகவிற்கு தேவையா?
பாருங்க, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டம் ரொம்ப வித்தியாசமான ஒரு காலகட்டங்க. நிறைய நெகட்டிவ்ஸ் வந்து அன்னைக்கு அதிமுக அதிமுக மேலே இருந்தது. ஆனால் அதற்கும் இன்னைக்கு இருக்கிற சூழலுக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. ஒன்று, இதுவரை தமிழகம் கண்டிராத அளவுக்கு கடந்த இரு வருடங்களில் எடப்பாடி அவர்கள் மிக மிக பெரிய நல்லாட்சி கொடுத்துருக்குறாங்க. கட்சி ரீதியாக இங்கே ஓபிஎஸ் அணி என்று வெளியே சென்று விட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து ஓரணியாக இந்த எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் இந்த ஒரு ஒரு வடு ஒரு வருடத்தில் அந்த மர்ஜர் நல்லா நடந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுவும் பலமாக இருக்கு,
டிடிவி இப்போ வந்து எடுத்துகிட்டு போன அந்த டீம் ரெண்டு பர்சன்ட்டோ மூணு பர்சன்ட்டோ அவங்க வந்து இப்போ வர துவங்கி இருக்கிறாங்க.
அவங்களும் உள்ள வர்றாங்கிறீங்க. ஆனால் இவ்வளவுத்திற்கு பிறகும் குருமூர்த்தி சமீபத்தில் ஒரு விமர்சனம் வைக்கிறாரு.
ம்
எடப்பாடி பழனிசாமி அவருடைய ஜாதக பலனில் இந்த ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, அவ்வளோதான், மற்றபடி எந்த பிரமாதமும் இல்லை, அவருக்கு ஜாதகம் நல்லா இருக்குது, அதனால இந்த அரசு நடக்குது.
ஜாதகத்தை முழுமையாக நம்புகிற குருமூர்த்தி அவர்கள் இந்த மாதிரி சொல்லியிருக்கிறது ஒரு வகையில் ஒரு காம்ப்ளிமெண்ட்டுன்னு நான் எடுத்துக்குவேன். என்னை பொறுத்த வரைக்கும் அவர் ஜாதக பலன் மட்டும் இல்லை, அவருடைய உழைப்பு மிக மிக பெரிய உழைப்பு, நல்ல நிர்வாகம், எந்த ஒரு பிரச்சனைகளையும் எழுகின்ற பொழுதே சிறு பொறியாக இருக்கும் பொழுதே அடக்கக்கூடிய திறன், இதெல்லாம் வந்து நம்ம பெரிய அளவில் ஊடகங்களில் பேசப்படாத விஷயம். ஆனால் இதுதான் காரணம்னு நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் நீடித்து நிற்கும் என்று இன்னைக்கு அவரே சொல்றதுக்கும் அதான் காரணம்னு நினைக்கிறேன்.
ஏதோ ஒரு இடத்துல ஒரு அழுத்தம் இந்த அரசின் மீது மத்திய பாஜகவிலிருந்து கொடுக்கப்படுகிறது என்பது இந்த ஆட்சி வந்தது காலத்திலிருந்தே தொடர்ச்சியாக வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. சரி, ஜெயலலிதா அவர்கள் மறைவிற்கு பிறகு தொடர்ச்சி அந்த விமர்சனம் வைக்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதற்கு வலு சேர்க்கிற மாதிரியான காரணிகளை அவங்க சுட்டி காட்டுறாங்க. நீங்கள் நாடாளுமன்ற மக்களவையில் மிக கடுமையாக முத்தலாக் சட்டத்தை திருத்த மசோதா எதிர்த்து அன்வர்ராஜா உரையாற்றுகிறார். ஆனால் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் அஇஅதிமுக வெளியில் வருகிறது. நீங்கள் தம்பிதுரை அவர்கள் மிக கடுமையாக பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை, பொது பிரிவினருக்கான பத்து விழுக்காடு இடஒதுக்கீட்டை எடுத்து உரையாற்றுகிறார், வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளவில்லை. அப்போது இந்த காரணிகளை எப்படி புரிஞ்சுக்கிறது? இவங்க இன்னும் கூடுதலாக வந்து ஹெச் ராஜா ஒரு கேள்வி கேட்கிறார், இவ்வளவு பேசுகின்ற தம்பிதுரை இன்னமும் ஏன் மக்களவை துணைத் தலைவர் பதவி நீடிக்கணும், அதை ராஜினாமா பண்ணலாமேங்கிறார். அப்போ நீங்க ஏதோ ஒரு இடத்துல பாஜகவிற்கு இணக்கமாக தான் இருக்கிறீங்க, பட் எதிர்ப்பது போன்ற ஒரு தோற்றத்தை காட்டுகிறதா அதிமுக?
இல்லை, கண்டிப்பாக அது இல்லைன்னு நினைக்கிறேன். மத்திய அரசுடன் நல்லுறவு, தமிழ்நாட்டுக்கு திட்டங்கள் கொண்டு வருவது, இதில் வந்து எந்த மாற்றுக்கருத்தும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் அந்த நல்லுறவுக்கு சேதம் விளைவிக்காமல் என்ன செய்யணுமோ அதை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன ரெண்டு இன்சிடென்ட்லேயும் யார்
தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் அதுக்கு சேதம் விளைவிக்க முயற்சிக்கிறாங்களா? அந்த நல்லுறவுக்கு சேதம் விளைவிப்பதற்கு தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் முயற்சிக்கிறார்கள்.
தம்பிதுரை உள்ளிட்டவர்கள் இல்லை, மற்றவர்கள் முயற்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
மற்றவர்கள்லாம் யாரு?
மற்றவர்களை திமுக குறிப்பாக முயற்சிக்குது. இந்த பாருங்கள், இப்போ எங்களை டேமேஜ் பண்ணுறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ இந்த கொடநாடு இஷ்யூ எடுத்துக்கிடுங்களேன், அதில் வந்து போய் பெயில் எடுக்கிறது திமுக வக்கீல், அந்த அந்த இடத்துல நிற்கிறது வந்து திராவிட முன்னேற்ற கழக தலைவர்கள், முழுமையாக அவங்க அந்த டீமை இயக்குறது வந்து இவங்கன்றது ரொம்ப தெளிவாக இன்றைக்கி நேற்று அந்த கோர்ட் பேப்பர்ஸ் வெளியே வந்த உடனே எல்லாருமே சொல்கிறாங்க. இன்றைக்கி அந்த குற்றச்சாட்டுடைய வலிமையே கம்ப்ளீட்டாக காலியாயிடுச்சு. எந்த ஒரு வலி ஆதாரமும் இல்லாமல் ஒரு குற்றச்சாட்டு வந்து நிற்கிது. திடீர்னு எலெக்ஷன் வர்ற நேரத்தில் அது மாதிரி வந்து சிஎம்ஐ டேமேஜ் பண்ணணுன்ற எண்ணமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை டேமேஜ் பண்ணணுன்ற எண்ணம் தான் அதில் இருக்கே தவிர எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் அப்படி தான் கோர்ட்டுக்கு போயிருப்பாங்கல்ல. சும்மா வந்து மீடியா வச்சு எதுக்கு விளையாடணும்? இதில் வந்து ஊடகங்களை வைத்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு இன்னைக்கு திமுக கையில் எடுத்திருக்கு.
ஸோ அஇஅதிமுகவை பலவீனப்படுத்துவதற்கு திமுக முயற்சிக்குது.
கண்டிப்பாக இது எல்லாமே வந்து ரொம்ப தெளிவாக தெரிகிற விஷயம். அதனால் இன்னைக்கு
தேர்தல் நேரத்தில் இது ஏதோ ஒரு இடத்துல இம்பாக்ட் ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா மக்கள் மத்தியில்?
ஏற்படுத்தக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கண்டிப்பாக வந்து
இதை தாண்டி தேசிய அரசியலில் இன்றைக்கு நீங்கள் மமதா பானர்ஜி தலைமையில் ஒரு கூட்டணி, ஒரு அணி உருவாகிறதற்கான வாய்ப்பு, அது தேர்தலுக்கு முந்தைய அணியாக இருக்குமா பிந்தைய அணியாக இருக்குமாங்கிறது பின்னால் தெரியணும். பட் அவங்க எல்லாம் ஒன்றா கூடுறாங்க. உத்தரப்பிரதேசத்தில் மாயாவதியும் அகிலேஷ் யாதவும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்க. இந்தியா முழுவதும் பாஜக எதிர்ப்பு என்ற புள்ளியில் மாநில கட்சிகள் ஓரணியில் அணி திரள்வது என்பது வர இருக்கக்கூடிய தேர்தலில்
ஒரு அணி இல்லை, இது வரைக்கும் மூன்று அணிகள் வந்துருச்சு.
ஓகே, ஆஃப்கோர்ஸ் மூன்று அணி.
ஏன்னா அந்த மீட்டிங்க்கே கூட கேசிஆர் போகல, ஒய்எஸ்ஆர் இல்லை, எதிர்ப்பாக எதிர்ப்பாக மூன்று அணிகள் குறைந்தது.
நான் நான் சொன்ன ஒரு அணின்னு சொன்னது பாஜக எதிர்ப்பு புள்ளிங்கிற இடத்துல மட்டும். பட் அவங்க தனித்தனியாக இருக்கிறாங்க. ஆஃப்கோர்ஸ் மூன்று அணிகள். ஓகே, இது யாருக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஒன்று இது கண்டிப்பாக ஓகே யாருக்கு சாதகமாக இருக்குன்றத ஒரு பக்கம், இன்னொன்று தமிழ்நாட்டுக்கு இந்த இம்ப்ளிகேஷன் வந்து குறையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் அவுட் ஆஃப் டர்ன் அந்த ப்ரொப்போஸ் பண்ணது, சென்னையில் வச்சு ராகுல் காந்தியை நீ இவர் தான் தலைவராக இருக்கணும்னு சொன்னது இந்த ரியாக்ஷனை அதிகப்படுத்தியிருக்குன்னு நினச்சினேன்.
ராகுல
காங்கிரஸ்கே வந்து பல பேர் அதை பற்றி கருத்து சொன்னவங்க இவர் சொல்லாமல் இருந்தாலும் நல்லா இருந்திருக்குமோ அப்படின்னு கூட நினைக்கிறாங்க இன்றைக்கி வந்து.
ஏன் மோடி ராகுல் அப்படிங்கிற போட்டி ஒருவேளை பாஜகவிற்கு பலத்தை கொடுத்துடும் நேர் அப்படின்னு நினைக்கிறாங்க.
கண்டிப்பாக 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 அது இல்லைன்னா இதுக்காக இப்போ பாருங்க ரெண்டு ரியாக்ஷன் வந்துருச்சு.
காங்கிரஸ் எப்படி நினைக்குது?
இப்போ மம்தா தலைமையில் ஒன்று வந்துருச்சு, மாயாவதி தலைமையில் ஒன்று வந்துருச்சு. இங்கே கேசிஆர் இன்னைக்கு அட்டன் பண்ணலை. இங்கே பார்த்தீங்கன்னா கேசிஆர் அட்டன் பண்ணாமல் இருக்கிறப்போ ஒய்எஸ்ஆர் அட்டன் பண்ணல, கேசிஆர் ஒய்எஸ்ஆர் ஒரு காம்பினேஷன் ஓடிட்டு இருக்குது. இது மாதிரி குறைஞ்சது ஒரு மூன்று அணிகளாக பிரிந்து நிற்கும் பொழுது அது அட்வான்டேஜ் பிஜேபி தானே உங்களுக்கு வரும்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிஜேபிக்கு தான் அட்வான்டேஜ். தமிழ்நாட்டில் அஇஅதிமுக யாரோடு கூட்டணி அமைக்கும் அப்படிங்கிறத பின்னாடி முடிவு பண்ணலாம், அல்லது க தலைமை முடிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. யாரோடெல்லாம் வாய்ப்பு இல்லை என்பதற்கான சாத்தியக்கூறுகளாவது இப்பொழுது தெளிவாகிறதா? இவங்க திமுக திமுக தவிர வேற யாரும் வாய்ப்பு இல்லை, இவர்களை தவிர.
திமுக திமுக கூட வாய்ப்பு இல்லை, அமமுக கூட வாய்ப்பு இல்லை, இது ரெண்டும் தெளிவாக இருக்குது.
ஓகே, பாட்டாளி மக்கள் கட்சி அஇஅதிமுகவை நெருங்கி வருகிறது என்று வரக்கூடிய தகவல்கள்.
ம் இல்லை, இப்போ கடந்த ஐந்து அறிக்கைகள் திரு ராம்தாஸ் அவர்கள் தமிழில் பெயர்களை மாற்றுவதற்காக அவர் முதல்ல அறிக்கை விட்டவர் ராம்தாஸ் அவர்கள் தான். எப்பவுமே வந்து அவங்க அப்படி தான் இருந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு நல்ல விஷயங்களை பாசிட்டிவாக சொல்கிறது, கெட்ட விஷயங்களை கிரிட்டிசைஸ் பண்ணுறது, அந்த கட்சியோட நிலைப்பாடு அப்படி தான் இருந்திருக்கு.
ஸோ பாமக ஓரளவிற்கு இணைவதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறதா எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை அது எனக்கு தெரியல, அது இவங்க சேர போகிறாங்களா என்னன்னு தெரியல. பட் அரசாங்கத்துடைய நல்ல திட்டங்களை ரொம்ப தெளிவாக ரெக்கக்னைஸ் பண்ணக்கூடியவர்கள் அவர்கள் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா ரஜினி கூட தான் ரெக்கக்னைஸ் பண்ணார் அரசாங்கத்தோட நல்ல திட்டங்களை நல்ல திட்டங்கள்னு சொல்ல தான் செஞ்சார்.
விமர்சிக்கவும் செய்கிறாரு.
அதனால் எங்களை பொறுத்த வரைக்கும் ஏதோ அதிமுக தனிமைப்படுத்தப்பட்டு விட்டது என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்க முயற்சி பண்ணுறாங்களே, அதை மட்டும் கவுண்டர் பண்ண நினைக்கிறேன். அட்லீஸ்ட் இப்போ அஞ்சு ஆறு கட்சிகள் வந்து எங்கள் கூட இணைக்கிறதுக்கு விருப்பப்பட்டு தான் இருக்கு, இணை இணைஞ்சு செயல்படுறதுக்கு விருப்பப்பட்டு தான் இருக்கிறாங்க. தலைவர்கள் அதை பற்றி முடிவுகள் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் பிஜேபியோட கூட்டணி வைப்பது அஇஅதிமுகவிற்கு ஒருவேளை பலவீனத்தை கொடுத்து விடும் என்று ஒரு அச்சம் அதிமுகவிற்குள் இருக்கிறதா?
இல்லை, சிலர் மனதில் அது இருக்குது, நிஜம்தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. சிலர் மனதில் அந்த எண்ணம் இருக்குது. சிலர் வந்து அலையன்ஸே வேண்டாம், நம்மளே ஜெயிக்கலாம் அந்த எண்ணத்தில் பலரும் இருக்கிறாங்க. இப்போதைக்கு வெகு விரைவில் அந்த முடிவுகள் எடுக்கப்படும், நல்ல முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அந்த முடிவு என்பது எந்த ப்ரெஷரும் இல்லாமல், அதாவது உட்கட்சிக்குள் விவாதித்து எடுக்கக்கூடிய முடிவாக இருக்குமா அல்லது அழுத்தங்களின் அடிப்படையில் எடுக்கக்கூடிய முடிவா?
இல்லை, இந்த அழுத்தங்கள் ஒரு தவறான கான்செப்ட் நினைக்கிறேன். இது நிறைய பலரும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, ஏதோ பிஜேபி அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்குது, இந்த அழுத்தம் கொடுக்குது, அந்த அழுத்தம் கொடுக்குறது. ஜிஎஸ்டி குறிப்பாக அடுத்து அடிக்கடி சொல்கிறது. ஜிஎஸ்டி பொறுத்த வரைக்கும் நம்ம தான் அவங்களுக்கு அழுத்தம் கொடுத்துக்கிட்டு இருந்தோமே தவிர அவங்க எந்த அழுத்தமோ.
இல்லை, நான் பொலிட்டிக்கலாக கேட்கல, நான் நிர்வாக ரீதியாக கேட்கல, பொலிட்டிக்கலான அழுத்தங்கள் அப்படின்னு நான் கேட்கறது. ஏன் நான் இந்த கேள்வி கேட்குறேன்னா, நீங்கள் ஏற்கனவே நான் ரெண்டு ரொம்ப பழைய விஷயமா இருந்தாலும் இந்த இடத்துல கோட் பண்ண வேண்டி இருக்கிறதுனால சொல்கிறேன். நீங்கள் சீஃப் மினிஸ்டர் வந்து எவ்வளவு கடுமையான வார்த்தைகளால் குருமூர்த்தி விமர்சித்தார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஆனால் குருமூர்த்தியின் மீதான எதிர்வினைகள் அல்லது சட்ட ஆஃப்கோர்ஸ் நான் சொல்கிறது நான் சட்ட ரீதியாக சட்ட ரீதியாக நீங்கள் அதுக்கு ஏதாவது தயாரானீங்களா அப்படிங்கிற அந்த கேள்வி.
ஏ ஜெயக்குமார் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணார்.
அதே மாதிரி தொடர்ச்சியாக அஇஅதிமுகவினுடைய உட்கட்சி விவகாரங்கள் குறித்து விமர்சிக்கப்படக்கூடிய பாஜகவினுடைய தலைவருடைய விமர்சனங்களுக்கு இந்த பக்கத்துலேருந்து எந்த பதிலுமே வரல. நீங்கள் அவங்க கேட்குறாங்க யார் தம்பிதுரை யார் ஜெயக்குமார் என்று கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு இது எங்க கட்சி விவகாரம், அவர்களுக்கு சொல்ல உரிமை இருக்கிறது என்று ஒருங்கிணைப்பாளரிடமிருந்தோ இணை ஒருங்கிணைப்பாளரிடமிருந்தோ ஒரு பதில் வந்திருந்துச்சுன்னா இவங்களுடைய வார்த்தைகளுக்கான மரியாதை காப்பாற்றப்பட்டிருக்கும் இல்லையா?
இல்லைங்க, கட்சி ரீதியான அழுத்தம் என்பது நேரடியாகவோ மறைமுகமாகவோ எதுவுமே இருக்கிறதுக்கு முகாந்திரம் இல்லை. அவங்களுக்கு எங்கள் மேலே எந்த லீவரேஜும் கிடையாதுங்களே. என்ன லீவரேஜ் இருக்குது எங்கள் மேலே வந்து அவங்க ஆதிக்கம் செலுத்துவதற்கு? எந்த ஒரு இதுவும் கிடையாதுன்னு நினைக்கிறேன்.
செல்வி ஜெயலலிதா அவர்கள் இல்லை, ஒரு வலிமையான தலைமை இல்லை, டிடிவி தினகரன் பிரிஞ்சு நிற்கிறாரு, அந்த மாதிரியான சில விஷயங்களை பயன்படுத்தி இந்த ஆட்சியை
இபிஎஸ் அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் ரெண்டு பேரும் இரு சகோதரர்கள் போல் இன்னைக்கு பழகுறாங்கன்றது எல்லாரும் ஒத்துக்கிற ஒரு விஷயம். அதனால குழம்பிய குட்டையில் மீன் பிடிக்கலாம் என்ற எண்ணத்தோட யார் நினைத்தாலும் அது வெற்றி அடையாதுன்னு எல்லாருக்குமே தெளிவாக தெரிகிற ஒரு விஷயம். நம்பர் ஒன் அப்படின்ற லெவல்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்கல்ல,
ஒருவேளை அதிமுகவிற்கு பாஜகவினுடைய துணை தேவைப்படாமல் இருக்கலாம் தமிழகத்தில், பாஜகவிற்கு அஇஅதிமுகவின் துணை தேவைப்படுகிறதா?
தெரியல. அது அந்த கட்சியுடைய நிலைப்பாடு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, மோடியோட இமேஜ் இன்னைக்கு பெரிய அளவு உயர்ந்து விட்டது, இந்தியா முழுக்க ஒரு பெரிய இம்பேக்ட் இருக்குது அவருடைய ஆட்சி, அவங்க கட்சி, அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ இதுதான் நினைக்கிறேன்.
தமிழ்நாட்டில் அது இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ அது. அது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலைவர், இவங்களோட லெகசி, இவங்களுடைய இம்பேக்ட், இவங்களுடைய தாக்கங்கள், அதை எப்படி இவங்க இபிஎஸ் ஓபிஎஸ் உள்வாங்கியிருக்காங்கன்றது இதைத்தான் மக்கள் பார்க்குறாங்கன்னு நான் நினைக்கிறேன். எங்களை பொறுத்த வரைக்கும் I think ரொம்ப ரிமோட் அவங்க மோடியோட தாக்கம் வந்து ரொம்ப கிடையாது.
தமிழ்நாடு சார்ந்த விஷயங்கள் வருகின்ற பொழுது மத்திய அரசின் மீதான விமர்சனம், எதிர்ப்பு உள்ளிட்டவற்றை நாடாளுமன்ற மக்களவையில் பார்க்க முடிகிறது. ஆனால் ரஃபேல் உள்ளிட்ட விவகாரங்களில் காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் நாடாளுமன்றத்தில், மாநிலங்களவையில், காங்கிரஸ் மக்களவையில் எது குரல் கொடுக்கின்ற பொழுது, எதிர்த்து குரல் கொடுக்கின்ற பொழுது அஇஅதிமுக அமைதி காப்பது என்பது ரஃபேல் உள்ளிட்ட விவகாரங்களில் எதிர்க்கட்சியினுடைய குற்றச்சாட்டை நீங்கள் மறுதளிக்கிறீங்க, மறுக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்க முடியுமா?
ரஃபேலில் எந்த ஊழல் குற்றச்சாட்டும் கோர்ட்லேயே எடுபடலை. ஸோ அதை வந்து மீண்டும் பிடிச்சிக்கிட்டு எதிர்கட்சியில் அரசியல் செய்கிறதுல எங்களுக்கு உடன்பாடு கிடையாது. எந்த அதிமுக நிர்வாகியும் ரஃபேலை பற்றி நாங்கள் பேசினது கிடையாது. ஏன்னா கோர்ட்லேயே வந்து அது ரிஜெக்ட் ஆயிடுச்சு, எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லிட்டு. அதே நேரத்தில்
பட் டூ ஜி கோர்ட்டில் தீர்ப்பு வந்த பிறகும் அஇஅதிமுக அதை சுட்டி காட்டுது
ஏன்னா முதல்ல அந்த டூ ஜி ஒரு கேஸில் இது இன்வால்வ் ஆனதுலேருந்து ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடி ஊழல் என்பதை சொன்னது சிஏஜி, சென்ட்ரல் ஆடிட் ஜெனரல் வந்து அதை சொல்கிறாரு.
இல்லை. ஏன்னா அஃப்கோர்ஸ், ஆனால் நீதிமன்றம் தானே ஃபைனல். நீங்கள் இப்போ நீதிமன்றத்தை குறிப்பிடுகின்ற பொழுது ரெண்டு கேள்வி.
நீதிமன்ற ஃபைனல்
நீதிமன்றத்தால் அஇஅதிமுக பொதுச் செயலாளர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கில் அவர் குற்றவாளி என்று தண்டனை விதிக்கப்பட்டதாலேயே நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை. டூ ஜியில் கனிமொழியும் ஆராசனும் விடுதலை செய்யப்பட்டதாலேயே நீங்கள் அவர்கள் குற்றவாளி என்று ஒத்துக்கொள்ள போதும் இல்லை. அப்போது கோர்த்த காரணம் காட்டி நீங்கள் ரஃபேல் விவகாரத்தை அணுகுவது சரியான அணுகுமுறையாக இருக்குமா?
இல்லை இல்லை நான் அதை மட்டும் சொல்லலை. ஐ மீன் ரஃபேலை பொறுத்த வரைக்கும் என்னோட பர்சனல் புரிதல் வந்து அதில் எந்த பேசிஸுமே இல்லைன்றது இயற்கையாக தெரிகிற ஒரு விஷயம். ஏற்கனவே சேலத்தில் ஒரு ஏரோஸ்பேஸ் யூனிட் வந்துருச்சு.
ஏன் நான் இதை கேட்குறேன்னா, இந்த வாதத்தை குறிப்பிட்டு தம்பிதுரை நாடாளுமன்ற மக்களவையில் பேசுகிறாரு.
ம்
நீங்கள் இப்போ சொல்கிற வாதத்துக்கும் அவர் வாதத்துக்குமே முரண்பாடு இருக்கு. அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் எதுவுமே பிரச்சனை இல்லைன்னா நீங்கள் ஏன் ஹெச்ஏஎலுக்கு அதை கொடுக்கல அப்படின்னு கேட்குறாரு.
இல்லை ஹெச்ஏஎலுக்கு
நீங்கள் மேக் இன் இந்தியா திட்டம் பேசுகிறீங்க, நீங்கள் ஏன் ஹெச்ஏஎலுக்கு கொடுக்கலன்னு தம்பிதுரை காத்திரமான விமர்சனம் வைக்கிறார்.
ஆமாம்
ராகுல் காந்தி பின்னால் இருந்து கைத்தட்டி அதை உற்சாகப்படுத்தி ரசிக்கிறார். ஆனால் மாஃபா பாண்டியனுடைய கருத்து வேற இருக்குது.
இல்லை எனக்கு வேற கருத்து தாங்க. என்னோட பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள், அந்த ப்ராஜெக்டில் அவங்க வந்து யாரை பார்ட்னராக அங்கே சூஸ் பண்ணணுன்றது அந்த நிறுவனத்துடைய முடிவு. ரிலையன்ஸ் மட்டுமே அவங்க சூஸ் பண்ணிடல, ஏதோ ரிலையன்ஸ் மட்டுமே அவங்க தேர்ந்தெடுத்துட்ட மாதிரி ஒரு கருத்தை உருவாக்க ராகுல் காந்தி அவர்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறாரு. அது உண்மை கிடையாது.
இந்த மாதிரியான விவகாரங்களில் அஇஅதிமுகவிற்கு என்று ஒரு ஒருமித்த கருத்து எட்டப்படுவதில் என்ன சிக்கல் இருக்குது?
இல்லை, கருத்து எட்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. கண்டிப்பாக எம்பிக்கள் அந்த பாராளுமன்றம் துவங்குறதுக்கு முன்னால் முதல்வர் அவர்களும் துணை முதல்வர் அவர்களும் எம்பிக்களை சந்திச்சாங்க. கண்டிப்பாக அந்த இஷ்யூ பேசப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு ஸ்டான்ஸ் எடுக்காமல் அங்கே போய் தம்பிதுரை அவர்கள் பேசியிருக்க மாட்டார். ஆனால் அவர் ஒரு மூத்த தலைவர், அவருக்குன்னு ஒரு பார்வை இருக்கும். அவர் ஹெச்ஏஎல் சார்ந்து எழுப்பின கேள்வி கூட நான் அந்த மாதிரி தான் பார்க்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சார், முப்பதாயிரம் கோடி அவங்க கொண்டு வர்றான் ரஃபேல்னா, அந்த முப்பதாயிரம் கோடியில் பதினஞ்சாயிரம் கோடியாவது தமிழ்நாட்டில் வந்து ஒரு ஒன்றரை லட்சம் வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும் சார்.
ஸ்டெர்லைட் விவகாரத்தில் ஏன் கொள்கை முடிவு எடுக்கல என்ற கேள்வியை தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் வைக்கிறாங்க. கொள்கை முடிவு எடுத்து நீங்கள் அப்படி ஒரு அணுகுமுறை செஞ்சால் மட்டும்தான் அந்த ஆலையை நிரந்தரமாக மூட முடியும். பதிமூன்று பேர் துப்பாக்கிச்சூட்டில் இறந்த பிறகும் கூட அந்த ஆலை மீண்டும் திறக்கப்படுவதற்கான எல்லா சாத்தியக்கூறுகளும் கண்களில் தெரிகிறது என்று வைக்கக்கூடிய வாதம்.
இங்கே பாருங்க, ஒரு பாலிசி டெசிஷன் எடுக்கிறேன்னா என்ன, ஸ்டெர்லைட் என்ற ஒரு நிறுவனம் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடாது என்று சொல்வதற்கு பதிலாக ஸ்டெர்லைட் ஆலை செய்யக்கூடிய அந்த காப்பர் தாமிரம், தாமிரத்தோட டவுன் ஸ்ட்ரீம் ப்ராஜெக்ட்ஸ், அந்த இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபேக்ட்ரி இருக்குன்னா அதில் மூன்று அம்சங்கள் இருக்குது. ஒன்று காப்பர் ஸ்மெல்டிங், காப்பருடைய தாது பொருட்களை வந்து அப்படி வர்றோம்.
அது எதற்குமே தமிழ்நாட்டில் இடம் கிடையாது என்பதுதான் கொள்கை முடிவு சார்.
அப்படிங்கிறப்ப நீங்கள் என்ன சொல்ல போறீங்க? என்ன இண்டஸ்ட்ரி உணரும்னா, தொழில்துறை என்ன உணரும்னா, இதெல்லாம் வரக்கூடாதுன்னா மெட்டலர்ஜிக்கல் இண்டஸ்ட்ரியே தமிழ்நாட்டுக்கு வேண்டியதில்லை அப்படின்ற ஒரு கருத்து அவங்க மனசில் பதியும், மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்.
ஸோ தொழில்துறை வளர்ச்சியை பாதிக்குங்கிறீங்க.
இன்னைக்கு உலகளாவிய அளவில் இந்த காப்பர் துறையில் தன்னிறைவு இந்தியா பெறக்கூடாது என்பதற்காக பல நாடுகள் இதுக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. இது மட்டும் கிடையாது, கூடங்குளத்தில் நடந்த அஜிடேஷனும் இது சார்ந்த விஷயம்தான். பல விஷயங்களை நாம தன்னிறைவு அடையக்கூடாது. இன்னைக்கு எங்கிருந்து வாங்குறீங்க காப்பர்? வந்து
இல்லை, ஸ்டெர்லைட் போராட்டத்துக்கு பின்னாலும் அது மாதிரியான தூண்டுதல் இருக்குங்கிறீங்க.
அரசியல் இருக்குன்றேன், இதுல கண்டிப்பா அரசியல் இருக்கு. இது வந்து இன்டர்நேஷனல் அரசியல். இன்டர்நேஷனல் அரசியல்ல உங்களுக்கு வந்து வெளிநாட்டுல இருந்து நம்ம இப்போ காப்பர் இல்லைன்னா நம்ம காப்பர் இல்லாமல் உட்கார்ந்துட்டு இருக்க போறோமா? வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றோம், அதனால யார் பெனிஃபிட் ஆகிறது? இப்போ ஃபாயில் வேதாந்தான்னு ஒரு முழு அமைப்பு உலக அளவில் வேதாந்தா வந்து இந்த இடத்துல உற்பத்தி செய்யக்கூடாது என்று உழைத்து கொண்டிருப்பது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். போன வாரம் கூட ஒரு ஃபாரினர் வந்து அங்கே அரெஸ்ட் பண்ணப்பட்டார் தூத்துக்குடி பக்கத்தில். என்ன ஏதுன்னு கேட்டால் இங்கே இருக்கிற என்ஜிஓக்களை தூண்டி விடுறதுக்கு பணம் கொடுக்கறதுக்கு வந்தார்னு அடையாளப்படுத்தியிருக்கிறாங்க. ரெண்டு, பல தூண்டுதல்கள் வெளிநாடுகள்லேருந்து இதில் வந்திருக்குன்றதை ஆதாரபூர்வமாக தமிழ்நாடு போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. மூணு, என்ஜிடியோட நிலைப்பாடு இந்த நிறுவனம் அப்படியே இயங்கட்டுன்றது கிடையாது. இருபத்தஞ்சு கட்டுப்பாடுகளை போட்டு தான் என்ஜிடி வந்து அந்த இதுக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர் வந்து தூத்துக்குடியில் இருக்கிற மக்கள் இந்த ஃபேக்டரியை திறக்கணும், அந்த கட்டுப்பாடுகளுடன் திறக்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டுக்கு ரெண்டு லாரியில் வந்து அப்ளிகேஷன்ஸை கொண்டு வந்து செக்ரட்டரியேட் கொண்டு வர்றாங்க.
நீங்க போராடியவர்கள் தூண்டுதலின் பேரில் போராடினார்கள் என்று சொன்னால் அழைத்து வரப்பட்டவர்களும் ஸ்டெர்லைட்டுக்கு ஸ்டெர்லைட் நிர்வாகத்தால் அழைத்து வரப்பட்டவர்களாக இருக்கலாம் இல்லையா?
எத்தனை பேர் நினைச்சிருப்பீங்க? ஆ, இருக்கலாம் இருக்கலாம், அதை வெரிஃபை பண்ணணும். ஆனால் அந்த இருக்கலாம் சார், எனக்கு அது தெரியாது.
தூண்டுதலால் இருந்திருக்கலாம் இல்லையா?
ஆனால் வந்து அங்கே இருக்கிற அமைப்புகள் ஒரு பன்னெண்டு அமைப்புகள் நேராக வந்து பார்க்குறாங்க, கவர்மெண்ட் வந்து பார்க்குறாங்க, அந்த என்ஜிடியோட ஹியரிங்கில் வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து உண்மையான ஆட்கள் தான், தெரிஞ்ச இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டு, அங்கே இருக்கிற முகமறிந்த தொழில் முனைவோர்கள் அநேகமாக எல்லாருமே வந்து பார்க்குறாங்க. அந்த இடத்தோட பொருளாதாரம் நாற்பது பர்சன்ட் கீழே விழுந்திருக்கு போர்ட்ரஸில்.
அப்போ நீங்கள் அந்த முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கலாமே. இல்லை சார், இது இவ்வளோ இவ்வளவும் உங்களுக்கு தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக இருக்குன்னா ஸ்டெர்லைட் தேவை அப்படிங்கிற முடிவை நீங்கள் ஸ்ட்ராங்காக எடுக்கலாமே.
ஆ
ஏன்னா கூடங்குளம் விவகாரத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் முதல்ல ஒரு முடிவு எடுத்தார். அதன் பிறகு ஒரு குழு அனுப்புகிறார், பார்க்குறாங்க. அந்த குழுவினுடைய அறிக்கை ஏற்றுக்கொண்டு அவர் தன்னுடைய முடிவை மாற்றிக்கொள்கிறார். அரசு ஸ்டெர்லைட் வேணும், காப்பர் இண்டஸ்ட்ரி வேணும், அதனால் தொழில் பெருகும், இங்கே தூண்டப்பட்டு இந்த போராட்டங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் தெளிவாக ஒரு முடிவு எடுத்தலாமே ஸ்டெர்லைட் வேணும்னு.
இல்லை, இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நாளும் இதில் காட்சிகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. இப்போ கிரவுண்ட் லெவலில் இப்போ அவங்களும் ஒரு நூறு கோடி அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த நிறுவனத்திலிருந்து சமூக பொறுப்புணர்வு சார்ந்த திட்டங்கள்னு சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. செயல்பாடுகள் துவங்கி இருக்கு. பொதுமக்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு தான் இதை வந்து செய்ய முடியும். எந்த அரசாங்கமும் வந்து பொதுமக்கள் ஒன்று நினைக்கிறாங்கன்னா அதுக்கு எதிர்த்து நம்ம செய்ய முடியாது.
பட் அதற்கு எது தரப்பில் அந்த பக்கம் நீங்கள் ஒரு இளைஞர் கைது செய்யப்படுகிறார்.
ம்
ரஜினி யார் என்று கேட்ட இளைஞர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார். அப்போ இல்லை, அதுக்காக அல்ல, செய்திகள் அவ்வாறு பரவுதுன்னு.
அது ரஜினி யாருன்னு கேட்டதுக்காக கைது செய்யல. ஆமாம்,
ரஜினி யார் என்று கேட்ட இளைஞர் இப்பொழுது கைது செய்யப்படுகிறார், அவர் துண்டு பிரசுரம் கொடுத்ததற்காக கைது செய்யப்படுகிறார் என்று வரக்கூடிய செய்தி.
தெரியல.
இன்னொரு பக்கம் ஸ்டெர்லைட் திறக்கப்பட வேண்டும் என்று ஆதரவு குரல்கள் வர்றதை நீங்கள் சுட்டி காட்டுறீங்க, அவங்க துண்டு பிரசுரம் கொடுக்குறாங்க.
இல்லை, நீங்கள் தான் உங்கள் மீடியாலாம் காட்டினீங்க. அந்த ரெண்டு வண்டி ரெண்டு வண்டி வர்றதுக்கு நீங்கள் தான் காட்டினீங்க.
ரெண்டுமே காட்டுறோம், ரெண்டுமே காட்டுறோம், ரெண்டுமே ரெண்டுமே காட்டுறோம்.
ஆ
ஆனால் ஆதரவாக ஒரு பிரச்சாரத்திற்கு அனுமதி கொடுக்கக்கூடிய தமிழக அரசு ஸ்டெர்லைட்டுக்கு எதிரான பிரச்சாரங்களுக்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறது, அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள். அப்போ அரசு ஒரு முடிவு எடுத்துடுச்சு.
இல்லைங்க, ப பழையபடி அந்த பில்டப்பு நூறு நாள் அந்த மாதிரி பில்டப் எடுத்து ஒரு பெரிய அசம்பாவிதம் நடக்கக்கூடாதுன்ற எண்ணத்துக்காக அரசாங்கம் சில வேலைகள் செஞ்சிட்ருக்கோம். எது தர்மம்னு பட்டதோ அதை செஞ்சோம். அந்த டயத்தில் அந்த ஃபேக்ட்ரியை மூடினோம். ஓகே, மூடினதுக்கு அடிப்படை காரணம் இந்த இன்னைக்கு என்ஜிடி சொல்லக்கூடிய அந்த இருபத்தஞ்சி வயலேஷன்ஸ், அந்த இருபத்தஞ்சி வயலேஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன செய்யணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ அந்த உத்தரவை ஏற்று அந்த ஃபேக்ட்ரியை செயல்பட கட்டுப்பாடுகளுடன் செயல்பட அனுமதிக்கிறதா இல்லை வந்து கிரவுண்ட் லெவலில் என்ன ரியாலிட்டின்னு அரசாங்கம் கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இன்னைக்கு தேதிக்கு வந்து இவ்வளவு பொருளாதார தாக்கம் இருக்குது. நாற்பது பர்சன்ட் அன்றைக்கி இன்னைக்கு போர்ட்ரஸில் வேலை குறைஞ்சிருக்கு, ஒரு லட்சம் பேர் வேலை இழந்திருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் உண்மை இருந்ததுன்னா ஏன் ஏன் வந்து மறுபடியும் அதை ரீகன்சிடர் பண்ணக்கூடாது? அது வந்து அரசாங்கம் வந்து அரசாங்கத்து கையில் தானே இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பாலிசி அப்படின்னு எடுத்து கொண்டு போகிறோம். இப்போ மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் என்ன நல்ல முடிவுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ம் Thank you.
நன்றி திரு பாண்டியராஜன்.
ம்
தொடர்ச்சியான உங்களுடைய அமைச்சரவை பணிகளுக்கு மத்தியில் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்தீர்கள், கேள்விகளுக்கு பதிலளித்தீர்கள். நெஞ்சார்ந்த நன்றி.
Thank you. நன்றி.